சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சாய்பாபாவுக்கு இன்று நாம் ஏன் உடை அணிய வேண்டும், அப்படி உடை அணிந்தால் என்னென்ன விதிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நேரலையாக, அதாவது ஒரு காணொளி மூலியமாக நாம் காண இருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பாருங்கள். உங்கள் வீட்டிலும் பாபாவை இதை போல் இந்த விதிமுறை போல் கடைபிடித்தால் உங்கள் வீட்டில் எல்லாரும் நலமாக வாழ்வார்கள். இதை கடைபிடிங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு யாராவது பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் வந்து வரவங்கெல்லாம் ஒரு ஒரு லைக் போடுவாங்க. அதனால் வந்து உங்களை ஃபோர்ஸ் பண்ணுறேன்றதை மட்டும் நினச்சிக்காதீங்க. தயவு செஞ்சு லைக் போடுங்க. கமெண்டில் ஓம் சாய்ராம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டை இந்த வாரத்தோட திங்கக்கிழமையோட அதிர்ஷ்டசாலின்றதை வந்து நான் கமெண்ட் பண்ணுவேன். அதை வந்து நான் பின் பண்ணி வச்சுக்குவேன், சரிங்களா? ஓம் சாய்ராம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
வணக்கம். இன்றைய நம்ம இந்த ஆழமான அலசல்ல நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சு ஷீரடி சாய்பாபா சிலைக்கு உடை போடுறதோட முக்கியத்துவம், அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவங்கள் பத்தி விரிவாக பார்க்கலாம்.
ஆமாம்.
குறிப்பா உங்க குறிப்புகள்ல சாய்பாபாவின் உபதேசம், பக்தி உடைகள்னு ஒரு பகுதி இருக்கு. நம்ம நோக்கம் வந்து இந்த பக்தி செயலோட ஆழமான அர்த்தங்கள் என்ன, ஷீரடியில இது எப்படி நடக்குது, இதுல மறைஞ்சிருக்கிற விஷயம் என்ன, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
இது வெறும் சடங்கா இல்ல அதுக்கு மேலையும் இருக்கா? சரி, வாங்க இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உங்க குறிப்புகள்ல பாபாவே சொன்னதா ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமாம், அது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. பாபாவே என்னை ஒரு மூர்த்தியா, அதாவது விக்கிரகமா நினைச்சு வழிபடு, அதுலயும் என் உருவத்தை அலங்கரிச்சு தூய உடை போட்டு தூய மனசோட சேவை செய், அது உன்னை இணைக்கும் அப்படின்னு சொன்னதா குறிப்புகள் சொல்லுது. இதுல உள்ள நுட்பம் என்னன்னா, பாபா இன்னைக்கு நம்ம கூட உடல் வடிவத்துல இல்ல.
ஆமா.
ஆனாலும் அவருடைய சிலைக்கு நாம செய்யற அந்த அலங்காரம், உடை அணிவிக்கிறது, இது எல்லாமே நம்ம அன்பையும் பக்தியையும் சேவையையும் காட்டுற ஒரு வழி.
அப்போ இது வெறும் சிலையை அழகுபடுத்துறது மட்டும் இல்ல.
இல்ல இல்ல,
இது பாபாவோட நேரடியா நம்மள கனெக்ட் பண்ற ஆமா, சரியா சொன்னீங்க, ஒரு பாலம் மாதிரி தான்.
ஒரு பாலம் மாதிரி. ஆனா ஏன் இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம்? குறிப்பா ஷீரடியில இது தினமும் நடக்குதுன்னு சொல்றீங்க. அப்போ அதோட உண்மையான அர்த்தம் என்ன?
இதுல பல விஷயங்கள் இருக்கு. முதல்ல இது வந்து நம்ம மனசோட தூய்மையையும் பக்தியோட ஆழத்தையும் காட்டுற ஒரு செயல்.
சரி.
பாபாவை நம்ம வீட்டுக்கு, நம்ம இருதயத்துக்குள்ள வரவேற்கிற மாதிரி ஒரு உணர்வு. குறிப்புகள்ல சொல்ற மாதிரி சிலைய சும்மா உடை இல்லாம வைக்கிறது ஒரு மரியாதை குறைவா பாக்குறாங்க.
அதனால ஒவ்வொரு நாளுக்கும் காலத்துக்கும் பண்டிகைக்கு ஏத்த மாதிரி விதவிதமா உடைகளை பக்தியோட அணிவிக்கிற வழக்கம் வந்திருக்கு. இது பாபா நம்ம கூடவே இருக்காருங்கிற அந்த உணர்வை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தும்.
நீங்க ஷீரடி பத்தி சொன்னீங்க. அங்க இந்த வழக்கம் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றாங்க? உங்க குறிப்புகள்ல பாபா சேவை விதின்னு ஒரு விஷயம் வருது. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ, ஷீரடியில இது ரொம்பவே ரொம்ப விரிவான ஆனா ரொம்ப அன்பான ஒரு நடைமுறை. தினமும் 3 வேளை.
3 வேளையா?
ஆமா, காலையில காகட்ட ஆரத்திக்கு முன்னாடி, அப்புறம் மதியம், அப்புறம் ராத்திரி ஷேஜ் ஆரத்திக்கு முன்னாடி பாபாவுக்கு புது உடை போடுவாங்க.
சரி.
அது மட்டும் இல்ல, அவருக்கு சந்தனம் பூசி பூக்களால் அலங்காரம் செஞ்சு அர்ச்சனை பண்ணி கடைசியா ஆரத்தி, இது எல்லாமே நடக்கும்.
அடேப்பா!
இது எல்லாம் சேர்ந்தது தான் அந்த பாபா சேவை விதின்னு சொல்றாங்க. வெளியில இருந்து பார்க்க சடங்கு மாதிரி தெரியலாம், ஆனா அங்க இருக்கிற ஒவ்வொரு அசவுலயும் அவ்ளோ பக்தி இருக்கும்.
கேட்கும் போதே மனசுக்குள்ள அந்த பக்தி சூழல் தெரியுது. சரி, இதோட ஆன்மீக பின்னணி என்ன? இது வெறும் ஒரு வெளிப்புறச் செயலா, இல்ல இதுக்குள்ள ஆழமான தத்துவங்கள் இருக்கா? பாபாவோட குணங்களோடு இது தொடர்பானதுன்னு சொன்னீங்க.
நிச்சயமா நிச்சயமா ஆழமான அர்த்தங்கள் இருக்கு. இது வெறும் சிலையை அழகாக்குற விஷயம் இல்ல. இந்த உடைங்கிறது பாத்தீங்கன்னா பாபாவோட முக்கிய குணங்கள் கருணை, தியாகம், பொறுமை, சமத்துவம் இதோட குறியீடா பாக்குறாங்க.
ஓஹோ.
நம்ம பாபாவுக்கு உடை போடும்போது நாமளும் நம்ம வாழ்க்கையில இந்த குணங்களை கடைபிடிக்கணும், நம்ம மனசை தூய்மையா வச்சுக்கணும்னு நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக்கிற மாதிரி இது.
சரி சரி.
குறிப்பா பாபா ரொம்ப எளிமையா இருந்தாலும் பக்தர்கள் பட்டு உடைகள் கூட கொண்டு வந்து தராங்க. அது அவங்க அன்பு.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. பாபா வாழ்ந்த காலத்திலேயே இந்த மாதிரி உடை கொடுக்கற பழக்கம் இருந்ததா உங்க குறிப்புகள்ல இருக்கு. அவர்கிட்ட யாரோ கேட்டாங்களாம், ஏன் பாபா உங்களுக்கு இத்தனை பேர் இப்படி விதவிதமா உடை தராங்கன்னு. அதுக்கு அவர் சொன்ன பதில்.
ஆமா, அது ஒரு முக்கியமான சம்பவம். குறிப்புகள் சொல்றபடி பாபா அதுக்கு உடை போடுறதுங்கிறது ஒரு மரியாதை. நான் பார்க்க ஒரு பிச்சைக்கார மாதிரி தெரியலாம், ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் கருணை, கொடுக்கறவங்களோட அன்பும் பக்தியும் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க. இது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது பாருங்க. தோற்றத்துக்கும் அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்துக்கும் உள்ள தொடர்பு.
ஆமா.
பாபா வெளிப்படையா ஒரு ஃபக்கீர் மாதிரி தான் இருந்தாரு. ஆனாலும் மக்கள் அவருக்கு பட்டு உடைகள்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை அவர் ஏத்துக்கிட்டது கொடுக்கறவங்களோட பக்தியை அவர் மதிக்கிறாருன்னு காட்டுது.
பாபாவே பெரும்பாலும் ஒரு எளிமையான வெள்ளை கஃபினி தானே போட்டிருந்தாரு.
ஆமா.
அந்த வெள்ளை நிறம் தூய்மை, அமைதி, சமநிலை இது எல்லாம் குறிக்குதுன்னு சொல்றாங்க. அவரே சொன்னதா உங்க குறிப்புல ஒரு வரி இருக்கு, உடை வெளியில போடுற மாதிரி உள் மனசுலயும் தூய்மை இருக்கணும். இது எவ்ளோ உண்மை.
மிகச்சரியா சொன்னீங்க. அதனால தான் நாம பாபா சிலைக்கு உடை போடும்போது அது நமக்கே ஒரு ரிமைண்டர் மாதிரி, நம்ம மனசையும் நம்ம அகத்தையும் தூய்மையா அமைதியா வச்சுக்கணும்னு.
சரி,
அந்த வெளிப்புறச் செயல் நம்ம அகத்தூய்மையை நோக்கிய ஒரு தூண்டுவல். ஷீரடியில இன்னைக்கும் பாருங்க, காலையில பாபாவுக்கு அபிஷேகம் செய்வாங்க. பால், தயிர், தேன், நெய், சந்தனம், ரோஜா நீர்னு.
ஓஹோ.
அதுக்கப்புறம் ஒரு தூய்மையான வெள்ளை உடை போடுவாங்க. மத்திய ஆரத்திக்கு முன்னாடி வேறொரு புது உடை. ராத்திரி பாபா தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த ஷேஜ் ஆரத்தி சமயத்துல இரவுக்கான உடை. இது ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஒரு அன்பான சேவை.
இப்போ இன்னும் கொஞ்சம் உள்ள போவோம். இங்கதான் இது இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. உங்க குறிப்புகள் படி இந்த உடைகளோட நிறங்களுக்கு கூட சில அர்த்தங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படியா? ஒவ்வொரு கலருக்கும் ஒரு தத்துவமா?
ஆமா, இது பரவலா நம்பப்படுற ஒரு விஷயம். ஒவ்வொரு நிறமும் ஒரு குறிப்பிட்ட உணர்வையோ சக்தியையோ அல்லது தத்துவத்தையோ குறிக்குதுன்னு பக்தர்கள் நம்புறாங்க. உதாரணமா, வெள்ளை நிறம் நீங்க சொன்ன மாதிரி தூய்மை, சாந்தி, பாபாவோட அந்த நிர்மலமான ஆன்மாவை குறிக்குது.
சொல்லுங்க.
இது பெரும்பாலும் வியாழக்கிழமை பாபாவுக்கு போடுவாங்க.
சரி.
மஞ்சள் நிறம் வந்து ஞானம், அருள், ஆனந்தம், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதை குறிக்குது. குருவுக்கு உகந்த நிறமாவும் சொல்றாங்க. பச்சை நிறம் வந்து செழிப்பு, வளர்ச்சி, ஆரோக்கியம், இயற்கையோட அந்த சமநிலை, இதெல்லாம் குறிக்குது.
சரி.
சிவப்பு நிறம் வந்து சக்தி, வீரம், தீவிரமான அன்பு, பக்தி. விசேஷ நாட்கள்ல இதை நிறைய பார்க்கலாம். அப்புறம் ஆரஞ்சு அல்லது காவி நிறம், அது தியாகம், துறவு, ஆன்மீக பாதையில முன்னேற்றம், தியானம் இதெல்லாம் குறிக்குது.
அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர் Dress போடுறதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. ஒருவேளை அந்தந்த நாளோட சக்தியையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கிறதுக்காக கூட செய்யலாமோ?
இருக்கலாம். சில பக்தர்கள் அப்படி நம்புறாங்க. அது அவங்களோட தனிப்பட்ட நம்பிக்கை. சில குறிப்புகள்ல குறிப்பிட்ட கிழமைகள்ல குறிப்பிட்ட நிற உடை போட்டா விசேஷ பலன் கிடைக்கணும்னு சொல்றாங்க. வியாழன் மஞ்சள், வெள்ளி வெள்ளை அல்லது கிரீம் நிறம்னு.
ஓஹோ.
இது பாபாவோட அருளை பெற ஒரு வழியா அவங்க பாக்குறாங்க. ஆனா அடிப்படை நோக்கம் என்னன்னா, எந்த நிறமா இருந்தாலும் சரி, அது அன்போட பக்தியோட கொடுக்கறது தான்.
இந்த அனுபவங்களை பக்தர்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க? உங்க குறிப்புகள்ல சில நேரடி அனுபவங்கள் கூட இருக்குன்னு சொன்னீங்க. பாபாவுக்கு புது உடை போட்டாலே வீடு முழுக்க ஒரு நல்ல வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பரவுற மாதிரி இருக்குன்னு ஒருத்தர் சொல்றார்.
ஆமா.
இன்னொருத்தர் சில சமயம் உடை மாத்தினதும் பாபாவோட சில முகமே பிரகாசமா மாறுற மாதிரி தெரியும்னு சொல்றார். இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
பக்திய பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையும் அனுபவமும் ஒன்னோடு ஒன்னு சேர்ந்ததுதான்.
சரிதான்.
பாபாவே சொல்லியிருக்காரு இல்லையா, என்னை நினைச்சு நீ செய்யற ஒவ்வொரு சின்ன செயலுக்கும் பலனுண்டு, உன் பக்தி தான் முக்கியம்னு.
ஆமா.
அதனால பக்தர்கள் உணர்ற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களோட ஆழமான நம்பிக்கையோட வெளிப்பாடா இருக்கலாம். இல்லனா உண்மையிலே அந்த செயல் மூலமா பாபாவோட அருள் அவங்களுக்கு கிடைக்கதாவும் இருக்கலாம்.
அதை நாம ஆராயறதை விட அந்த அனுபவம் அவங்களுக்கு கொடுக்கிற மன அமைதியும் சந்தோஷமும் தான் முக்கியம். உடை போடுறதுங்கிறது பக்தியை வெளிப்படுத்தவும் இன்னும் ஆழப்படுத்தவும் உதவுற ஒரு நல்ல கருவி, அதுல சந்தேகமே இல்ல.
புரியுது. அப்போ இவ்ளோ முக்கியமா கருதப்படுற இந்த செயலை செய்யறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட முறை இருக்குமா? யார் வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் செஞ்சிடலாமா? உங்க குறிப்புகள்ல இதுக்கும் சில வழிமுறைகள் இருக்கு.
ஆமாம், இருக்கு. பக்தியோட செய்யற எந்த காரியத்துக்கும் ஒரு சின்ன ஒழுங்குமுறை இருந்தா அது இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமா.
குறிப்புகளின்படி பாபாவுக்கு உடை அணிவிக்கும் போது சில விஷயங்களை கவனிக்க சொல்றாங்க. முதல்ல செய்யறவங்க குளிச்சு சுத்தமா இருக்கணும், மனசும் அமைதியா இருக்கணும், அவசரப்படாம செய்யணும்.
சரி.
அடுத்ததா ஓம் சாய்ராம் மந்திரத்தை மனசுக்குள்ளேயோ இல்ல மெதுவாவோ ஒரு 9 தடவை சொல்லணும்.
9 தடவையா?
ஆமாம், அந்த எண் பாபாவோட தொடர்புடையதா பாக்குறாங்க. அப்புறம் கொண்டு வந்திருக்கிற உடை அது புதுசா சுத்தமா இருக்கணும். அது எவ்வளோ விலை உயர்ந்ததுங்கிறத விட எவ்வளோ அன்போட கொடுக்குறோங்கிறது தான் முக்கியம்.
சரி.
அப்புறம் மெதுவா ரொம்ப மரியாதையோட அந்த உடைய பாபாவோட சிலைக்கு போடணும். அவசரமோ பதட்டமோ இருக்கக்கூடாது. உடை போட்ட பிறகு வாசனை பூக்களால ஒரு மாலை போட்டு நெத்தியில சந்தனம் இல்ல குங்குமத்தால ஒரு திலகம் வைக்கணும், அவரை முழுசா அலங்கரிக்கிற மாதிரி.
சரி.
கடைசியா நெய் தீபம் காட்டி கற்பூர ஆரத்தி எடுக்கணும். பாபாவுக்கு நன்றி சொல்லி ஆசீர்வாதம் கேட்கணும். எல்லாத்துக்கும் மேல இந்த முழு நேரமும் உடை எடுக்கிறதுல இருந்து போட்டு ஆரத்தி காட்டுற வரைக்கும் நம்ம மனசு முழுக்க பாபாவோட நினப்பிலேயே இருக்கணும். வேற எந்த சிந்தனையும் இல்லாம முழு கவனமும் அவர் மேல. இதுதான் அதுக்கு உண்மையான உயிரோட்டத்தை கொடுக்கும்.
இவ்ளோ நேரம் நாம பேசுனதுல இருந்து என்ன புரியுதுன்னா, பாபாவுக்கு உடை போடுறதுங்கிறது ஒரு வெறும் பழக்கமோ சடங்கோ இல்ல கடமையோ இல்ல.
இல்ல,
அது ஒரு ஆழமான அர்ப்பணிப்பு, பக்தியோட வெளிப்பாடு. நாம அன்போட அவருக்கு உடை அணிவிக்கும் போது அது நம்ம வாழ்க்கையிலயும் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும், மனசுக்கு அமைதியை கொடுக்கும், பாபாவோட அருள் கிடைக்குங்கிற நம்பிக்கையை இன்னும் அதிகமாக்குது.
ஆமா.
உங்க குறிப்புகள்ல இருந்த பாபாவோட ஒரு வரி என் மனசுல நல்லா பதிஞ்சிருச்சு. உன் கைகள் என்னை அலங்கரிக்கட்டும், உன் மனம் என்னை உணரட்டும். இவ்வளவு அழகான ஆழமான வார்த்தைகள்.
ஆமா, ரொம்ப ஆழமானது. வெறும் வெளிப்புற அலங்காரம் முக்கியம் இல்ல, உள்ளுக்குள்ள அவரை உணரணுங்கிறது தான் முக்கியம்.
சரிதான்.
இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படமா வச்சு பார்த்தா பாபா என்ன சொல்லியிருக்காரு? என்னை யார் முழு மனசோட நம்பி வழிபடுறாங்களோ அவங்க எப்பவும் என் பாதுகாப்புல இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கார்.
ஆமாம்.
அப்போ இந்த உடை போடுற செயல் என்ன பண்ணுது? அவரை நம்ம வீட்லயும் நம்ம இதயத்திலையும் எப்பவும் உயிர்ப்போட வச்சிருக்க உதவுது. அவரை தொடர்ந்து நினைக்கிறதுக்கும் அவரோட நாம வச்சிருக்கிற அந்த உறவை புதுப்பிச்சுக்கிறதுக்கும் இது ஒரு அழகான வழி. இது வெறும் கல்லு சிலைக்கு செய்யற சேவை இல்ல, நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீகத்தோட நம்ம தொடர்பு கொள்ற ஒரு முயற்சி.
அருமை.
நிறைவா நீங்க, அதாவது நம்ம நேயர்கள், உங்களுக்காக ஒரு சிந்தனை. நீங்க உங்க வீட்ல பாபா படமோ சிலையோ வச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு வெளிப்புறச் செயல், அதாவது ஒரு உருவத்துக்கு இவ்வளோ அன்போட மரியாதையோட ஆடை அணிவிக்கிறது, அலங்காரம் பண்றது, உங்களுடைய அக உலகத்துல, உங்க மனநிலையில, உங்க உணர்வுகள்ல என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
இந்த செயல்பாடு மூலமா உங்களுக்கும் பாபாவுக்கும் இடையிலான அந்த பந்தம் இன்னும் எப்படி வலுப்படலாம்? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஓம் சாய்ராம்.